வெல்கம் பேக் இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி நீங்க ஓட மாட்டீங்க இப்போ எல்லாருமே வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க இந்த வீடியோ நீங்க கடைசி வரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி நீங்க ஓட மாட்டீங்க ரைட் முதல்ல வந்து ஒரு காலேஜ்ல எத்தனை சீட் இருக்கும் மேனேஜ்மெண்ட் எத்தனை சீட் இருக்கும் கவுன்சிலிங் எத்தனை சீட் இருக்கும்னு முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அதே போதும் நார்மலா ஒரு செக்ஷன் அதாவது ஒரு இன்டேக் சொல்லுவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு செக்ஷன்னா அறுபது பேர் அறுபது பேர்னா வந்து அதுல மேனேஜ்மெண்ட் எத்தனை இருக்கும் கவுன்சிலிங் எத்தனை இருக்கணும்னு இது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் வந்து கவுன்சிலிங் அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து கவுன்சிலிங் சீட்டு கொடுத்தே ஆகணும் அடுத்தது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுத்தே ஆகணும் நல்லா புரியுதா மேனேஜ்மெண்ட் சீட் எவ்வளோ முப்பத்தஞ்சு பர்சன்ட்

முப்பத்தொன்பது பேர் வந்து கவுன்சிலிங்ல தான் வரணும் இருபத்தோரு பேர் மட்டும் தான் எதுல போட முடியும் மேனேஜ்மெண்ட்ல போட முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது அப்படியே மல்டிபிள் ரேஷியோ ஒரு செக்ஷனுக்கு சொல்லிட்டேன் இப்ப ரெண்டு செக்ஷன் வச்சிருந்தாங்கன்னா அப்படியே என்னது நூத்தி இருபது நூத்தி இருபது இன்ட்டு அறுபத்தஞ்சு பெர்சென்ட் அத்தனை பேர் கவுன்சிலிங் அப்படின்னா என்னது நம்ம ஒரு செக்ஷனுக்கு முப்பத்தொன்பது பேர் சொன்னோம் முப்பத்தொன்பது இன்ட்டு ரெண்டு எத்தனை இருபத்தெட்டு பேர் வந்து கவுன்சிலிங்ல வரலாம் மேனேஜ்மெண்ட்ல ரெண்டு செக்ஷன் எத்தனை பேர் போறான்

இப்பதான் கவர்மெண்ட் கவுன்சிலிங் ஆரம்பிக்குது ஆனா அதை வந்து நீங்க யாருமே என்ன செய்ய மாட்டீங்க கண்டுக்கவே மாட்டீங்க ரைட் இப்ப புரிஞ்சிருச்சா இப்போ நம்ம ஒரு செக்ஷன் வச்சுக்கிட்டே நம்ம கால்குலேஷன் வந்து இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிலயும் எத்தனை சீட் இருக்குனு இப்ப பாப்போமா ரைட் என்னென்ன கம்யூனிட்டி இருக்கு பொதுவா வந்து கவர்மெண்ட் கேட்டகரி கம்யூனிட்டில எப்படி பிரிப்பாங்கன்னா ஓசி ஓசினா ஓபன் காம்படிஷன் ஓபன் காம்படிஷன்னா எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் அந்த கோட்டால அப்ளை பண்ணலாம் அது வந்து ஓபன் கேட்டகிரி ரெண்டாவது பிசி பேக்வர்ட் கிளாஸ் அதுக்கப்புறம் வந்து பிசிஎம் அதுக்கப்புறம் எம்பிசி அண்ட் டிஎன்சி அடுத்தது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இதோட பெர்சன்டேஜ் இப்ப பாப்போமா இப்போ மொத்தம் வந்து முப்பத்தி சீட் இருக்கு இந்த முப்பத்தி சீட்டை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா

மூணு சீட்டு வரும் எவ்வளவு வரும் மூணு சீட்டு வரும் அப்படின்னா என்னது ஒரு செக்ஷன்ல முப்பத்தி பேர் கவுன்சிலிங் வர்றதுல மூணு பேர் யாருக்கு போயிரும் கவர்மெண்ட் பிள்ளைகள் போயிரும் மிச்சம் எத்தனை முப்பத்தி ஆறு சீட்டு தான் இந்த முப்பத்தி ஆறு சீட்ல வந்து கம்யூனிட்டி வைஸ் எப்படி பிரிப்பாங்கன்னா ஓசிக்கு முப்பத்தோரு பெர்சன்டேஜ் வந்து ஓசிக்கு ஓபன் கேட்டகிரி அப்படின்னா என்னது எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் வரலாம் அது எஸ்சி பயணம் வரலாம் எம்பிசி வரலாம் டிஎன்சி வரலாம் பிசிஎம் வரலாம் பிசிஎம் வரலாம் ஈவன் பிராமின்ஸ் அதாவது ஓசி இவங்களும் வரலாம் ரைட் ரெண்டாவது ஒதுக்கீடு பிசிக்கு பேக்வர்ட் கிளாஸ் அதுக்கு எவ்வளவுனா இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு அடுத்தது பிசிஎம் முஸ்லிம்ஸ் அவங்களுக்கு மூணு புள்ளி ஐந்து அடுத்தது எம்பிசி அண்ட் டிஎன்சி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அண்ட் டிஎன்சி அவங்களுக்கு வந்து இருபது பர்சன்ட் அவங்களுக்கு எவ்வளவு இருபது பர்சன்ட் அடுத்தது எஸ்சிக்கு எவ்வளவுனா பதினஞ்சு பர்சன்ட் எஸ்சிஏ அருந்ததிய எஸ்சி பிராக்கெட்ல அருந்ததிய சொல்லுவாங்க அவங்களுக்கு மூணு பெர்சன்ட் அடுத்தது எஸ்டி இருக்காங்க அவங்களுக்கு ஒரு பெர்சன்ட் இப்ப வந்து நம்ம கால்குலேஷன் வந்து ஷார்டா பாத்துருவோமா இப்போ கவுன்சிலிங்ல வந்து எத்தனை சீட்டு முப்பத்தி சீட்டு அதுல மூணு சீட்டு யாருக்கு போயிரும் ஏழு புள்ளி அஞ்சு கவர்மெண்ட் பிள்ளைகளுக்கு போயிரும் மிச்சம் முப்பத்தி ஆறு சீட்டு இந்த முப்பத்தி ஆறு சீட்ல அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு

மேபி ஏதாவது ஒரு பிரான்சில் ஒரு சீட் கொடுக்கலாம் டோட்டல் பண்ணோம்னா கவுன்சிலிங்கில் முப்பத்தாறு முப்பத்தி ஒம்பது சீட்டு வரும் எதுக்கு ஒரு செக்ஷனுக்கு ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எத்தனை இருக்கு நான் ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்போ எது எடுத்தாலும் என்ன செய்கிறாங்க கம்ப்யூட்டர் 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 அப்புடின்னா ஒரு கவுன்சிலிங்க்கு முப்பத்தொம்போது சீட்டு இருந்தால் ரெண்டு செக்ஷன் இருந்தா எத்தனை

அடுத்தது MBC அவங்களுக்கு எத்தனை 20% எத்தனை செக்ஷன் இருக்காங்களோ அத்தனை அளவு பெருக்கிட்டு 39 அத்தனை அளவு பெருக்கிட்டு நீங்க என்ன செஞ்சிரணும் அத்தனை परसेंटेज அடுத்தது SC அடுத்தது SC A அடுத்தது ST சோ அதனால வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்ல எவ்ளோ சீட் இருக்கு இதத் தெரியாம 197 198 அந்த பிள்ளைகளா வந்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு சார் நான் மெட்ராஸ் நோக்கி போறேன் கோயம்புத்தூர் நோக்கி போறேன் அந்த காலேஜ்ல எனக்கு சீட் கிடைக்கும்னு ஹலோ நூத்தி தொண்ணூத்தி எட்டு டாப் மார்க் உட்கார்ந்த இடத்துல கவுன்சிலிங் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா நீங்க சார் நூத்தி தொண்ணூத்தி நாலு புள்ளி அஞ்சு என் பாப்பா எடுத்திருக்கு சார் கவுன்சிலிங்ல போகவா மேனேஜ்மெண்ட்ல போகவா எப்படி கேக்குறாங்க மேனேஜ்மெண்ட்ல போகவா கவுன்சிலிங்ல போகவா ஆனா ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தா வெரி லோவில் இருக்காங்க லோவில் இருந்து போக முதல் பட்டாதாரியாக இருக்காங்க முதல் பட்டாதாரியாக இருபத்தஞ்சாயிரம் நார்மல் நான் என்பிஏ கோர்சஸ் ஒரு காலேஜில் வந்து ஒவ்வொரு பிரான்ச்சும் எம்பிஏ வாங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க நான் என்பிஏ வாங்கியிருந்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடி வரும் அதே என்பிஏ அக்ரிகேட்டர் வாங்கியிருந்தாங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் வரும் அது போக கவுன்சிலிங் வந்து போனீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் பி சி எம்பிசிக்கு வந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வரும் இதே இது எஸ் சி எஸ்டிக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் இந்த மாதிரி சலுகைகள் இருந்துகிட்டு மேனேஜ்மெண்ட்ல போனா உங்களுக்கு என்ன வராது எந்த சலுகை வராது அது போக பேங்க் லோன் பேங்க் லோன்ல வாங்க போகும்போது அவங்க ஃபர்ஸ்ட் பிரிபரன்ஸ் யாருக்கு கொடுப்பா

அந்த காலேஜ் புடிச்சிருச்சு என் பையனை இங்கதான் சேர்க்க போறீங்கன்னா நீங்க போய் சேருங்க மார்க் கொஞ்சம் கம்மியா எடுத்திருக்கு எனக்கு வேற காலேஜ் ஆப்ஷன் இல்ல என் பையனுக்கு பொண்ணுக்கு சேர்க்கணும்னா போய் சேருங்க நல்ல மார்க் எடுத்துட்டு ஒரு காலேஜ்ல போய் எதுக்கு லாக் ஆகிறீங்க ஏன்னா கவுன்சிலிங்ல உங்களுக்கு அவ்வளவு சாய்ஸஸ் இருக்கு நானூத்தி நாற்பது காலேஜ் இருக்கு நானூத்தி நாற்பது மொத்தம் ஒரு ஏழு எட்டு பிரான்ச்சு நானூத்தி நாற்பது இன்ட்டு ஏழு

அதுக்கப்புறம் சர்டிபிகேட் வெரிபிகேஷன் அப்லோடிங் இருக்கு ரேங்கிங் இருக்கு ரேண்டம் நம்பர்ஸ் இருக்கு அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் மாசம் தான் நடக்கும் அதுல நீட் ரிசல்ட் வரணும் எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணப்படதான் நம்மளுடைய கவுன்சிலிங் நடக்கும் அதுவரை போஸ்ட்போன் பண்ணுவாங்க உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் வரை வெயிட் பண்ணுங்க நிறைய காலேஜ் சாய்ஸ்ல வைங்க வச்சு நல்ல காலேஜ் சூஸ் பண்ணுங்க

ஆனா நான் எக்மோர் இறங்குறதுக்கு அதுக்கு முதன ஸ்டாப் என்ன கிண்டி கிட்டே எந்திரிச்சு நின்றுக்கிட்டு அப்படியே வாசல்ல போய் என்ன செய்வேன் சூட்கேஸோட போய் நிப்பேன் ஏன் சார் அந்த வண்டி எக்மோர்ல தான் போய் நிக்க போகுது தாராளம இறங்கிக்கலாம் ஆனா நமக்கு என்னது அப்படியே கவுண்டர்ல போய் நிக்கணும் நான் முதல இறங்கணும்னு பத்து மணி மதுரை டு சென்னைக்கு உட்காந்துட்டு வந்தவங்க ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ண மாட்டீங்களா அதே மாதிரிதான் ஆகஸ்ட் செப்டம்பர்ல கவுன்சிலிங் நடக்கிறதுக்காக பொறுமை இல்லாம மேனேஜ்மெண்ட் நோக்கி போறீங்க உங்களுடைய அறியாமையே தான் மேனேஜ்மெண்ட் காரங்க என்ன செய்றாங்க அஞ்சு லட்சம் கொடு பத்து லட்சம் கூடு சார் இன்னைக்கு ஒரு ஃபோன் பண்றாங்க நூத்தி தொண்ணூத்தி ஆறு கட் ஆஃப் சார் நான் மேனேஜ்மெண்ட்ல சேருவான்னு கேட்கிறாங்க சார் என்ன பேரண்ட்ஸ் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு பொறுமையா இருங்க பொறுமை கடலும் பெரியுது கவுன்சிலிங்ல சூஸ் பண்ணுங்க சார் உங்களுடைய அறியாமைய வந்து நீங்க பயப்பட பயப்பட மேனேஜ்மெண்ட் வந்து உங்களை முழக அரைப்பாங்க பொறுமையா இருங்க நல்ல காலேஜ்ல சாய்ஸஸ் இருக்கு மேனேஜ்மெண்ட்ல போய் நீங்க அட்வான்ஸ் கட்டிட்டீங்கன்னா ஒரே காலேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆனா கவுன்சிலிங்ல நானூத்தி நாற்பது இன்ட்டு ஏழு எட்டு பிரான்ச்சு அத்தனை சாய்ஸஸ் இருக்கு எது புத்திசாலித்தனம் நான் சொல்லணும் அவசியம் கிடையாது பேரண்ட்ஸ் நீங்களே பெரிய அறிவாளிகள் உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது முடிவு உங்க கையிலேயே நான் விட்டுறேன்